மக்களே, புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுக்கா நாகுடிக்கு அருகாமையில் காராவயல், இது காராவயலுக்கு அருகாமையில் புறங்காடு, அந்த கிராமத்தில் தகவல் கொடுத்துருந்தாங்க, ஒரு பாம்பு ஒன்று வீட்டுக்கு அருகாமையில் இருக்குது அப்படின்னு. அது மக்களுக்கு கொஞ்சம் அச்சுறுத்தலாக இருந்ததுனால அந்த பாம்பை பிடிக்க சொல்லி தகவல் வந்துச்சு. இப்போ அந்த பாம்பை பிடிச்சி கொண்டு வந்து மனித நடமாட்டம் இல்லாத பக்கமாக கொண்டாந்து விடுறோம். பாருங்கள், இதுதான் நல்ல பாம்பு. தலைவன் எதையோ வேட்டையாடி இருக்கார், நகல முடியாமல் போகிறாப்புல, மறுபடியும் சாக்குக்குள்ளேயே வந்துட்டாப்புல. ஒருவேளை வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கிறதுனால வர்றாப்புலையா, இல்லை நம்மளையே நோக்கி வராப்புல என்னன்னு தெரில. நம்ம மேலே கோபமாக இருக்குமோ?